அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை. மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் 4 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட கடும் வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டின் கடற்கரையின் பல கிலோமீட்டர் பகுதிகள் மாசுபட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து இலங்கைக்கு 1.8 மில்லியன் யூரோ வழங்கப்படுகிறது. மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அரசியல் தலையீடுகள் இருப்பதாக கிராம உத்தியோகத்தர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். ஐரோப்பிய தலைவர்கள் பலவீனமானவர்கள் என ட்ரம்ப் சாடுகிறார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இன்று 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கை முழுவதும் பரவலாக மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றமை காரணமாக கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் ஒரு சில தாழ்நில பகுதிகளிலும் சிறிய அளவில் வெள்ள அனர்த்தம் ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டல தழும்பல் நிலை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் தற்போது பதிவு செய்யப்பட்டு வரும் மழை வீழ்ச்சி எதிர்வரும் 3 தினங்களுக்கு தொடரவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி இன்றும் மற்றும் நாளையும் மத்திய, ஊவா, சப்ரகமுவ, தென் மாகாணங்களில் கனமழை பெய்யக்கூடும். இதன் காரணமாக குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மண்சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த பகுதிகளில் வாழும் மக்கள் எதிர்வரும் 12ஆம் திகதி வரை அவதானமாக இருக்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வலியுறுத்தியுள்ளார்.
தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் கண்டி மாவட்டத்திற்கு வெளியிடப்பட்ட மண்சரிவு அபாயத்திற்கான சிவப்பு எச்சரிக்கை பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 20 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் ஒரே நேரத்தில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் எந்த இடத்தில் மக்களை மீள்குடியேற்றுவது என பிரதேச செயலாளர்களால் தீர்மானிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் KT Lalkantha மற்றும் மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் ஆகியோரின் இணை தலைமையில் இடம்பெற்ற கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த அறிவிப்புகள் காரணமாக கண்டி மக்கள் மாவட்டத்தை விட்டு வெளியேறி வேறு இடங்களில் குடியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் KT Lalkantha தெரிவித்துள்ளார். இதனிடையே பிரதேச செயலக பிரிவு முழுவதற்கும் சிவப்பு அறிவிப்பு வெளியிடுவதால் வீடுகள் சேதமடைந்து பாதுகாப்பு மையங்களுக்கு அனுப்பப்பட்ட மக்களை மீள்குடியேற்றுவதில் பாரிய சிக்கல் எழுந்துள்ளதாக பிரதேச செயலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் பாதுகாப்பு மையங்கள் அமைந்துள்ள இடங்களின் பாதுகாப்பு குறித்தும் சந்தேகம் எழுவதாகவும் மண்சரிவு அபாயம் உள்ள இடங்கள் அல்லது பகுதிகளை தெளிவாக பெயரிட்டு அறிவிப்புகளை வெளியிடுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் பிரதேச செயலாளர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதனிடையே அதிக அபாயமுள்ள இடங்களிலிருந்து 2300 குடும்பங்களை வெளியேறும்படி ஏற்கனவே அறிவித்துள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிறுவனத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் காமினி ஜெயதிச தெரிவித்துள்ளார். எனினும் இந்த அறிவிப்பு மாவட்டத்தின் அனைத்து மக்களையும் வெளியேறுமாறு கூறவில்லை என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். இதேவேளை கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடும் வகையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொள்ளவில்லை என அமைச்சர் KT Lalkantha குற்றம் சுமத்தியுள்ளார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டின் கடற்கரையின் 143.03 கிலோமீட்டர் பகுதி மாசடைந்துள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் வெள்ள அனர்த்தத்தினால் இலங்கை கடற்கரை பகுதி கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதால் அதனை துப்புரவு செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கற்பிட்டி மற்றும் கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகள் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்ட மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் வீடுகளில் இருந்த அனைத்து உடைமைகள் மற்றும் குப்பைகள் ஆற்று படுகைகள் வழியாக நாட்டின் கடற்கரையை அடைந்துள்ளன. இதேவேளை பருவமழை காரணமாக இந்திய கடற்கரையில் இருந்த குப்பைகளும் நாட்டின் கடற்கரையை அடைந்துவிட்டதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குப்பைகளை அகற்றுவதற்கு விசேட நடவடிக்கையொன்று தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் இதற்கு குறைந்தபட்சம் 3 வாரங்கள் தேவைப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குப்பைகளை சேகரித்ததன் பிறகு அதனை கிருமி நீக்கம் செய்வதற்கு உள்ளூராட்சி நிறுவனங்களின் ஆதரவை பெறுவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடலின் அடிப்பகுதியில் தேங்கியுள்ள ஏனைய கழிவுகள் குறித்த கண்காணிப்பு அறிக்கையும் தயாரிக்கப்பட்டு வருவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அண்மைய அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் எதிர்கொண்ட சிரமங்கள் அரசாங்க நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு குறைபாட்டால் மேலும் மோசமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். பேராதனையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி புரிவதற்கு கிராம மட்ட அதிகாரிகள் சிறப்பாக செயற்பட்ட போதிலும் அரசாங்க நிறுவனங்களுக்கு இடையேயான தொடர்பாடல் இடைவெளி மேலும் சிரமங்களை ஏற்படுத்தியதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். கல்வி அமைச்சு எதிர்வரும் 16ஆம் திகதி பாடசாலைகளை மீண்டும் திறக்க தயாராகி வரும் நிலையில் இடம்பெயர்ந்த பல குடும்பங்கள் இன்னும் பாடசாலை கட்டடங்களிலேயே தங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பாதுகாப்பற்ற வீடுகளிலிருந்து மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்துகிறது. எனினும் இடம்பெயர்ந்த மக்கள் பாடசாலைகளை விட்டு வெளியேறுமாறு கோரப்பட்டுள்ளனர். இந்த நிலைமை முரண்பாடான என்பதுடன் மோசமாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை அரசாங்கம் நன்கு புரிந்து கொண்டு பதிலளிப்பதற்கு ஏதுவாக நாடாளுமன்றத்தை விரைவாக கூட்ட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அனர்த்தம் தொடர்பான முன்கூட்டிய எச்சரிக்கைகள் மற்றும் தகவல்கள் பொதுமக்களுக்கு எவ்வாறு வழங்கப்பட்டன என்பதை விசாரிப்பதற்கென விசேட தேர்வுக் குழு ஒன்றை அமைக்குமாறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார்.
இலங்கைக்கு அவசர அனர்த்த மனிதாபிமான நிவாரண உதவியாக ஐரோப்பிய ஒன்றியம் 1.8 மில்லியன் யூரோவை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த நிதி மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் என ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 1.8 மில்லியன் யூரோ நிதியில் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை சங்கங்களின் கூட்டமைப்பின் அனர்த்த அவசர நிதியத்தின் மூலமாக அனுப்பப்படும் 5 லட்சம் யூரோவும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய நிவாரணம், பாதுகாப்பான தங்குமிடம் மற்றும் அவசர உதவியை வழங்கும் இந்த உதவி திட்டத்தின் மூலமாக குறித்த குடும்பங்களுடன் தேவைப்படும் நேரத்தில் துணை நிற்பதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. உடனடி தேவைகளை பூர்த்தி செய்யவும் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் தெரிவித்துள்ளது. பொருட்களையும் பிரான்ஸ் 3400 தங்குமிட பொருட்களையும் நன்கொடையாக வழங்கியுள்ளன. அத்துடன் இத்தாலி பொறியியல் நிபுணர்கள் குழுவை அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணம் வழங்கும் செயற்பாட்டில் அரசியல் தலையீடுகள் காரணமாக கிராம உத்தியோகத்தர்களால் சுயாதீனமாக செயற்பட முடியாத நிலை உருவாகியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் இத்தகைய அரசியல் அச்சுறுத்தல்கள் தொடர்வதால் நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றிணைந்து தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்குதல் மற்றும் பாதுகாப்பு முகாம்களை நடத்தும் செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக கிராம உத்தியோகத்தர்கள் மீது அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. நிவாரணப் பணி மற்றும் பாதுகாப்பு முகாம்களை நடத்துவதில் அரசியல் தலையீடு காரணமாக இடையூறு ஏற்பட்டுள்ளதுடன் கிராம உத்தியோகத்தர்கள் சுயாதீனமாக செயற்பட முடியாத நிலை உருவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த அரசாங்கங்களுடன் ஒப்பிடும்போது தற்போதைய அரசாங்கம் நிவாரணம் வழங்குதல், நிவாரணம் வழங்கும் செயற்பாடுகளையும் துரிதப்படுத்தியுள்ளது. எனினும் உரிய தரப்பினரிடம் நிவாரணங்களை கொண்டு சேர்க்கும் செயற்பாட்டில் கடந்த காலங்களை விட இந்த முறை அரசியல் தலையீடுகளால் கிராம உத்தியோகத்தர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு முழுவதும் இத்தகைய அரசியல் அழுத்தங்களை தாங்கள் எதிர்கொள்வதாக கிராம உத்தியோகத்தர்கள் சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளதாகவும் இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
சீரான நடைமுறைகளை பின்பற்றி வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளர்களுடன் நிகழ்நிலையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட 22 மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டமும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் பாதீடு என்பவற்றிற்கமைய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நாட்டின் பிரதான தொடருந்து மார்க்கத்தில் சில அலுவலக தொடருந்துகளை இன்று முதல் வழமையான நடைமுறைக்கமைய இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிதீவிர வானிலை காரணமாக அம்பேபுச அளவு இடையே உள்ள புஜ்ஜமுவ தொடருந்து நிலையத்தை அண்மித்த தொடருந்து மார்க்கத்தின் தண்டவாளம் மாஓயா நோக்கி தள்ளப்பட்டு உடைந்துள்ளது. இதன் காரணமாக தொடருந்து மார்க்கத்தின் கீழ்ப்பகுதியில் சுமார் 45 அடி ஆழமான பள்ளம் உருவாகியிருந்தது. இந்த நிலையில் பிரதான மார்க்கத்தினூடான தொடருந்து போக்குவரத்து தடைப்பட்டதுடன் வடக்கு மற்றும் கிழக்கு தொடருந்து மார்க்கத்தினூடான தொடருந்து சேவைகளும் நிறுத்தப்பட்டிருந்தன. இதற்கமைய தொடருந்து போக்குவரத்து கொழும்பு கோட்டை முதல் அம்பேபுச வரை மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் தன்னார்வ குழுக்கள் மற்றும் இலங்கை இராணுவத்தின் உதவியுடன் அம்பேபுச அளவு இடையே புஜ்ஜமுவ தொடருந்து மார்க்கத்தில் இருந்த தடைகள் சீர் செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய ரம்புக்கனை, பொல்கஹவெல மற்றும் குருநாகல் ஆகிய பகுதிகளில் இருந்து அலுவலக தொடருந்து சேவைகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்படுவதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஐரோப்பிய தலைவர்களை பலவீனமானவர்கள் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். அத்துடன் யுக்ரைனுக்கான ஆதரவை அமெரிக்கா குறைக்கலாம் எனவும் அவர் பரிந்துரைத்துள்ளார். பொலிட்டிகோ செய்திச் சேவைக்கு வழங்கிய நேர்காணலின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த விடயங்களை முன்வைத்துள்ளார். அத்துடன் இடம்பெயர்வை கட்டுப்படுத்தவோ அல்லது ரஷ்யாவுடனான யுக்ரைனின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கவோ ஐரோப்பிய நாடுகள் தவறிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நுவரெலியா பொருளாதார மையத்திலிருந்து நேற்று மாத்திரம் சுமார் 73,000 கிலோகிராம் மரக்கறிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொள்வனவாளர்களிடையே ஏற்பட்ட கேள்வியினால் குறித்த தொகை மரக்கறிகள் அனுப்பி வைக்கப்பட்டதாக நுவரெலியா பொருளாதார மையத்தின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்று முன்தினம் இதுபோன்றதொரு தொகை மரக்கறிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் இந்த நிலைமை மொத்த வர்த்தகர்களிடம் நிலையான கேள்வி எழுந்துள்ளதை காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நுவரெலியா பொருளாதார மையத்தில் நேற்றைய தினம் கோவா கிலோ ஒன்று 150 ரூபாவாகவும் கேரட் மற்றும் லீக்ஸ் கிலோ ஒன்று தலா 190 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பீட்ரூட் கிலோ ஒன்று 230 ரூபாவாகவும் உருளைக்கிழங்கு கிலோ ஒன்று 260 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டதாக நுவரெலியா பொருளாதார மையத்தின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 101 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து 175 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணியின் சார்பில் ஹார்திக் பாண்டியா ஆட்டமிழக்காது அதிகபட்சமாக 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து 176 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 12.3 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளை இழந்து 74 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. பந்துவீச்சில் இந்திய அணியின் சார்பில் ஹர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி மற்றும் அக்ஷர் பட்டேல் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். இந்த நிலையில் போட்டியின் ஆட்டநாயகனாக ஹார்திக் பாண்டியா தெரிவு செய்யப்பட்டார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை. மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் 4 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
டிட்வா புயலால் ஏற்பட்ட கடும் வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டின் கடற்கரையின் பல கிலோமீட்டர் பகுதிகள் மாசுபட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து இலங்கைக்கு 1.8 மில்லியன் யூரோ வழங்கப்படுகின்றது. மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அரசியல் தலையீடுகள் இருப்பதாக கிராம உத்தியோகத்தர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். ஐரோப்பிய தலைவர்கள் பலவீனமானவர்கள் என ட்ரம்ப் சாடுகின்றார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.